விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் தவலிசை கலைஞர் அன்பு அண்ணன் புதுக்கோட்டை சீனி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி. அடுத்தபடியாக எங்களது கீபோர்டு இசை கலைஞர் அன்பு மாமா ஆரோன் அவர்களுக்கு, திருச்சி ஆரோன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது தபேலா இசை கலைஞர் அல்போன்ஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அன்பு உள்ளவங்களே. அடுத்தபடியாக எங்களது இசைக்குழுவின் பேடு இசை கலைஞர் அன்பு தம்பி காரைக்குடி நந்தா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி, பேட் பாய், ஆமா, நந்தா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் பாடகி அன்பு சகோதரி திருத்துறைப்பூண்டி ஸ்வேதா அவர்களுக்கு, திருத்துறைப்பூண்டி திருட்டுக்கோயில். அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் பாடகி அன்பு சகோதரி சோலை நாட்டு சோலைக்குள் தஞ்சாவூர் அவர்களுக்கு, சாரி, சோலை நாட்டு சோலைக்குயில் தஞ்சாவூர் புனிதா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் இன்னர் ஆடியோ அமைத்துக் கொடுக்கும் அன்பு அண்ணன் அப்பு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது நிகழ்ச்சியினை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் ஒளிபரப்பு நாயகன் அன்பு தம்பி பிரியன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி. ஆமா ஆமா, பிரியாணி வச்சதுக்கு நம்மளை கூப்பிடலையே. ஆமா, பிரியன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் நடனத்தாரைகள் அன்பு சகோதரிகள் புதுக்கோட்டை சசி மற்றும் சத்யா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் பல்சுவை நாயகன் அன்பு மைத்துனர் சின்ன கருப்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களது கலைக்குழுவின் கதாநாயகன் அன்பு பங்காளி, அடுத்தபடியாக DMV Vignesh இசைக்குழுவின் பாடகர் காளிமுத்தாக எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஹலோ ஹலோ. அடுத்தபடியாக முகேஷ் மதன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கிய நமது விழா குழுவினரின் அத்தனை அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது இசைக்குழு சார்பாக மீண்டும் மீண்டும் மனமார்ந்த அந்த யூடியூப்புக்கு ஸ்பான்சர் செய்த அன்பு அண்ணன் முகேஷ் அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஹலோ ஹலோ.
Hello sir.